குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம் என்ன செய்துட்ருக்கிறேன் கேட்கலாம் நான் இப்போ பேராதன வைத்தியசாலையில் வந்து இன்றைக்கு விடிய நான் நேற்று பின்னரம் வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன் அது கூட பொய்யா கடிதம் அடிச்சிருக்கான் திருப்பியும் இருபத்தி மூன்றாம் தேதி டேட் போட்டுட்டு இருபத்தி நாலாம் தேதி பின்னரம் லெட்டர் வந்துருக்கணுமே எனக்கு பன்னெண்டரைக்கு நானஞ்சி வரைக்கும் நாலரைக்கு வந்து டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன் நாலு பத்து அப்படி இருக்கும் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிக்கலாம் நான் டியூட்டி ரிப்போர்ட் பண்ணுற புத்தகத்தில் நான் அதுக்கு பிறகு என்னோட டிரெக்டர் சைடு ஆஃபீஸில் வந்து லீவ் எடுக்கிறதுக்குரிய புத்தகம் இருக்குது அதில் நான் கிளியராகி இருக்கேன் சாவச்சேரி மெடிக்கல் சுப்ரிண்ட் டெம்பரரி அட்டாச் பண்ணியிருக்கினேன் இங்கே ஒரு எம்மோவாகவும் போடையில் அது மெடிக்கல் ஒரு விஷயத்தை நான் விளங்கப்படுத்துகிறேன்னு கேளுங்க வடிவம் என்னென்றால் இது இது எங்கள் எங்கே அறப்படிக்காகல என்னோட சேர்ந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேஸ்புக்கில் செய்கிறேன் கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்புக்கிறது வரைக்கும் நினை அவைக்கு சம்மந்தம் சொல்கிறேன் சாதாரணமாக நாங்கள் ஒரு டாக்டராக ப எங்களுடைய சகல் யாராவது உங்களுக்கு டவுட் இருக்கான்னு சொன்னால் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸ்ன்னு சொல்லி அடிங்கோ டூ தௌசண்ட் ஃபோர்ட்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலு இங்கிலீஷில் வேறு டாக்குமெண்ட் அதை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தேவை செய்ய வாசிங்கோ அதை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன் அதை எலிமெண்டாக வாசிங்கோ அதில் கிளியராக இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் அண்டார் யார் டென்டல் ஆஃபீஸர் ரெண்டா யார் அவரோட சலரி என்ன அதுக்கு பிறகு அவருக்கு கிரேட் ப்ரீலிமினர் கிரேட் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் ஒன் எவ்வளோ ஆளும் இருக்கலாம் கிரேட் டூ எவ்வளோ ஆளம் இருக்கின்றது இருக்குது அது வழியாக வாசிங்க முதலாவது இரண்டாவது அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ஸ் வந்து இருக்குது மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட்ன்றது நாங்கள் சாதாரணமாக இன்டர்ன் முடித்து அது ஒரு வருஷம் இன்டர்ன் பாஸ் அவுட் பண்ணி ஒரு வருஷம் சும்மா இருப்போம் அதுக்கப்புறம் இன்டர்ன் முடிப்போம் அந்த இன்டெர்ன் முடித்தப்பறம் அதாவது வந்து ட்ரெயினிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்டர்ன் முடிப்போம் அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆறு மாதமோ எட்டு மாதத்துக்கு பிறகு டாக்டர் பிரியந்தாத்த பத்து மாதிரியான கொண்ட டிலே ஆள் எங்களுக்கு வந்து போஸ்ட் இன்டர்ன் என்று சொல்லி கொண்டு வரும் அந்த போஸ்ட் இன்டர்ன் லிஸ்ட் ஒன்று போட்ட பிறகு நான் போய் நான் அப்போ தான் நாங்கள் என்னோட ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் எடுப்போம் பட் எங்கே ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ன்றது இன்டர்ன் முடிச்ச டேட் உதாரணத்துக்கு இன்றைக்க எனக்கு இண்டே இன்டர்ன் முடியும்னு சொன்னால் நாளைக்கு மார்னிங் தான் என்கிட்ட ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் அதுக்கப்புறம் நாங்கள் ப்ரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீர்ஸு மெடிக்கல் ஆஃபீசர்ஸு ப்ரீலிமினரி கிரேட்டுக்கு போவோம் ப்ரீலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு போன பிறகு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இல்லை நாங்கள் ஈபார் எக்ஸாமும் எழுத வேணும் அதுக்கு பிறகு எங்களோட டூ இயர்ஸ் டூ கன்சிக்யூட்டிவ் சிக்ஸ் மந்த்த் இன்க்ரிமெண்ட்டும் போட்டு போனோம் அதுக்கு பிறகு நாங்கள் கிரேட் டூக்கு அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நான் வருமான பெக்டேட் பண்ணப்பட்டு வரும் அதுக்கு கிரேட் டூ அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி கிரேட் ஒன்றுக்கு வர சம்மந்தமான நோட்ஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸில் இருக்குது ஐ ஆம் டீச்சிங் சம்திங் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஹவு த டாக்டர்ஸ் ஆர் ஒர்க்கிங் அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தால் பண்ணி நல்லா விட்டுட்டேன் எஸ் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் நாங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸும் டென்டல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுக்கலாம் சேம் டைம் நார்மலாக ஒரு போஸ்ட் கிராஜுவேட் செய்கிறேன்னு சொன்னார் சர்ஜரியோ மெடிசினோ பிடிஆட்டி செய்கிறேன்டா ஆஃப்டர் ஒன் இயர் இப்போ வந்து ஒன் இயர் ஆகிடும்னா ஆஃப்டர் ஒன் இயர் வந்து எக்ஸாம் எடுக்கலாம் சரிதானே நாங்கள் த்ரீ இயர்ஸுக்கு நான் டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த ஃபஸ்ட் அப்படின் டேட் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எக்ஸாம் இருக்கிற ட்வெண்ட்டி டூ எக்ஸாம்லேருந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டில் நூற்றி பத்தொன்பது பேரில் நாலாவதாக வந்து நான் அது போடலாம் அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுத்தால் பிறகு நாங்கள் வந்து எம்எஸ்சிக்குள்ளே உள்வாங்கப்படுவோம் அதாவது மினிஸ்ட்ரியில் இருந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியிலிருந்து நாங்கள் போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசினுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணப்படுவோம் ஃபோ ஒன் அண்ட் ஹாஃப் இயர் எம்எஸ்சி கோர்ஸுக்கு அதை சொல்கிறது இன் சர்வீஸ் ட்ரைனிங்குனு சொல்லி அதாவது நீங்கள் சர்வீஸில் இருக்கேக்குள்ளேயே உங்களுக்கு பேசிக் சேலரி ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து உணர்ந்தது அப்புறம் டேக்கில் சேலரி கூட்டினா அப்புறம் ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தது ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா பேசிக் சேலரியோடு நீங்கள் இன் சர்வீஸ் ட்ரைனிங் போவீங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் லெக்ஷர்ஸ் அதை விட விட ஒன்றும் இல்லை இவ்வளோ ஒரு லட்சத்தி மூவாயிரம் தான் சம்பளம் அதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ரிவர்ட் பண்ணப்பட்டு வந்து நானும் வரை மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் மெடிக்கல் அஃபிசர்ஸாக இருந்தாலும் எங்களுக்கு ஆக்டிங் பேசிஸில் வந்து அதாவது எங்களுக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தாரது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது சேவைகள் ஆணைக்குழு தான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்ப அப்பாயின்மெண்ட் தரலாம் அட்மினிஸ்ட்ரேட்டராக மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக அது வரைக்கும் பாஸ் அவுட் பண்ணி இப்போ சில கன்சல்டன்ட் மாதிரி கூட இருக்கணும் என்ன கிரேட்டுக்கு போகாமல் அதுக்கு பிறகு பாஸ் அவுட் பண்ணி வந்தால் பிறகு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் வேலை செய்தாலும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அனுப்பு பட் ஆக்டிங் பேசிஸில் எங்களோட டிகிரியும் இருக்கிறபடியாக நாங்கள் அன்டில் த அப்பாயின்மெண்ட் ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் இஸ் பீங் கிவன் நாங்கள் ஆக்டிங் மெடிக்கல் சூப்ரிண்டனாவோ ஆக்டிங் டிப்யூ டிரெக்டராவோ ஆக்டிங் டிரெக்டராகவோ இருப்போம் அந்த எம்எஸ்சி என்றது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கோர்ஸ் அதுக்கு பிறகு இப்போ எங்களோட ரிசல்ட்ஸ் போட்டால் பிறாக்கு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்ன்ற சொன்னால் எம்டிக்கு வருவோம் அதாவது டூ இயர்ஸ் எம்எஸ்சி அதுக்கு பிறகு நாங்களும் இருபத்தொரு மாதம் மூன்று மாதம் லெக்ஷர் கொடுத்தது ரெண்டு வருஷம் அது எம்டி எம்டி முடிய நீங்கள் ஆக்டிங் கன்சல்டன்ட் அந்த எம்டி முடிஞ்ச அப்புறம் ஃபொரின்க்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போர்ட் சர்டிஃபிகேஷனை கொடுத்து வந்தீங்கன்னா போர்ட் சர்டிஃபிகேட் கன்சல்டன்ட் அறப்படித்த புத்திசாலிகளுக்காண்டி நான் இதை சொல்லி கொண்டு இந்த கனவர் இருந்து வெளியே கொண்டு வானே ஸோ நீங்கள் எம்எஸ்சி முடிச்சு போட்டு வந்திருந்தால் கூட உங்களுக்கு டிப்யூட்டி அட்மினிஸ்ட் கிரேட் டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் சீனிய அட்மினி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்ன்ற ரெண்டு விஷயங்கள் இருக்குது அது என்னன்றால் எம்எஸ்சி முடித்த உடனே சரி சட்டப்படி அடுத்த நாளே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொடுக்கு கிரேட் கொடுக்கணும் பட் எங்கள்கிட்ட பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோலோ எங்கள்கிட்ட இதோ இருக்கிற டிலே இருக்கிறபடியா அதனால் ஆக்டிங் போஸ்ட்டுகளை தந்துட்டு ஒவ்வொரு ஒன் இயர்ஸு டூ இயர்ஸுக்கு ஒருக்கா இப்போ வேகன்சி கால் பண்ணிவினா டிபியூடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் வேகன்சி அந்த வேகன்சிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட டாக்டர்ஸ் வந்து அந்த அந்த இதில் கிடைக்காம அதாவது அந்த வேகன்சி கிடைக்காம அவர் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ஸாக தான் இருக்கணும் நானும் இப்போ மெடிக்கல் ஆஃபிசர்ஸாக தான் இருக்கிறேன் எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல் பேராஜன் ஹாஸ்பிட்டல் இன்னும் ஒரு டிபியூ டிராக்டர் இருக்கிறார் டாக்டர் நவன் நிலையாண்டு அவர் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அவருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் இல்லை அவர் கூட இப்போ டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் சாதாரண சட்டப்படி பாவத்தில் அவர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக தான் இருக்கிறார் ஆனால் அவர் வந்து ஆக்டிங் போஸ்டில் இருக்கிறார் பேர் அதிகூட் டிரெக்டரில் நான் கூட சாகச்சரியை போனது ஆக்டிங் போஸ்ட் எனக்கு அடுத்த வேகன்சி கோல் பண்ணி என்ன ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து டிபியூட்டி அட்மினிஸ்ட்ரேட் போட்டு அது பிறகு அவங்க வயசு படித்தான் பார்க்குறது இங்கே மெரிட்டோக்ரஸி என்றதும் இல்லை ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்றால் என்னெண்டா நீங்கள் படித்து தான் உங்களுக்கு வே ஃபர்ஸ்ட்டாக வேலை கிடைக்கும் அது மெரிட்டோக்ரஸி ஃபேமிலியோக்ரஸி என்றால் என்னென்னா நீங்கள் மாமா சித்தப்பா அங்குள் எல்லாம் தெரியும் அல்லது லால்பனாபட்டீஸ் நல்ல மாதிரி என்றால் உங்களுக்கு நல்ல நல்ல போஸ்டுகள் கிடைக்கும் அது சொல்கிறது ஃபேமிலி என்று சொல்லி ஸ்ரீலங்காவில் மெரிடோக்ரஸி என்ற சாமானே இல்லை ஃபேமிலி தான் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு ராஜித ஐயாண்ட தங்கச்சின்ன மகனை வந்து டிப்யூட் டிரெக்டர் டிசி குவாலிட்டி மேனேஜ் பண்ணால் போட்டிருக்கேன் நம்ம முதல்ல கதைக்கலாம் கன கதைக்கலாம் நான் கலைக்க விரும்ப அது அதை பார்ப்போம் அது பிறகு அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ என்ன அஸ் எ மெடிக்கல் ஆஃபீஸர் டு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராதினி என்றால் டாக்டர் நவனிலியும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான் அவர் டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறார் இவர் எனக்கு டிப்யூட் டிரெக்டர் தெரியல ஏனென்றா சாவச்சேரியில் நான் எம்எஸ்ஆருக்கேக்குள்ள எனக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணினவன் அதுக்கு எட்டு பேச்சுக்கு பதில் விடுத்தான் அதில் நூறுக்கு நூறு மார்க்ஸ் வரும் அதில் பிள்ளையான ரிப்போர்ட் வந்துச்சென்றால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன்னு தெரியும் அதால் அந்த ரிப்போர்ட்டை இவை வெளியில் விடலை விளங்கிச்சவங்களுக்கு ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் விடாமையும் இவ என்ன செய்யலான்டா என்ன மினிஸ்ட்ரியில் எட்டாம் தேதியிலேருந்து வாடிச்ச கடிதத்தில் இருந்து நான் பதினஞ்சாம் தேதி இங்கிலீஷ் கடிதமாகந்திலேருந்து சிங்கள கடிதமாகந்தேருந்து ஒரு ஒன்றுமே கம்ப்ளீட் இல்லை பார்க்குறீங்கள்தானே இப்போ எங்களோட அர்ஜுன திலகரன சார் வந்து எங்களோட டி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க இப்போ ரெண்டு வந்து எம்ஓவா மாற்றப்பட்டிருக்கார் அவருக்கு கடிதம் அடிச்சிருக்கணும் ஹியர் பை வி ஆர் இன்ஃபார்மிங் யூ ஃப்ரம் டுடே ஒன் வேர்ட்ஸ் யூ ஹவ் பீன் அப்பாயிண்டட் ஆஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் அண்ட் வேர்க் த சூப்பர்விஷன் ஆஃப் டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராஜினி அவருக்கே அடிச்சிருக்கிறார் டிரெக்டருக்கே கடிதத்தை அடிச்சிருக்கணும் அப்படி என்ன மீனிங் அண்ட் அது கூட அடிக்கத் தெரியாத ஒரு மினிஸ்ட்ரி என்னென்ன இம்யூனோகுளோபுலின் விஷயத்துலையோ இவ்வளோ நடந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டர் இஸ் வெரி புவர் வேறு தொலைபேசி ரகம் கேட்டுக்கிறீங்க நோட் டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் நோட் டபுள் செவன் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டூ சிக்ஸ் நான் ஒன்றா தான் ஆன்சர் பண்ணுவேன் ஒரு கடிதம் கூட அடிக்க தெரியாத ஹெல்த் மினிஸ்ட்ரியில் அதுக்கு திருப்பி எப்படி கடிதம் அடிக்கிறது என்னென்ன பிள்ளை இருக்காங்க நான் எழுதி கடிதம் ஒன்று கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் கொடுத்து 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 ரூமில் அவன் டேட் ஸ்டேப்பும் அடிச்சு வச்சுருக்கேன் அவன் நான் அவங்க இங்கிலீஷ் சரியா வாசிக்காம போட்டிருப்பேன் நான் நினைக்கிறேன் பாவம் விடுவான்னாங்க அதுக்காச்சும் பிரியோசனம் இல்லை நான் அட்மினிஸ்ட் அந்த நேற்று கூட நான் டாக்டர் லால்பெனாபட்டியை சொல்லிட்டு அந்த கடிதத்தை கண்டு போய் கொடுக்க புழுவன் நாங்கள் ஆப்போம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகலை பலன்ட் உங்கள் ஆய் என்ன இன்னொன்னே அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட கீழே கியூவா அதாவது ஏழு மாட்டா நீ திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துப்பேட்டேன் நான் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் நான் வரமாட்டேன் எனக்கு அது தேவையில்லை நான் வர மாட்டேன் நான் சித்தாளம் வர மாட்டேன் எனக்கு ஃப்ரெண்ட் வர மாட்டேன் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் காணும் இந்த சாக்கடை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு காணும் எனக்கு அது தேவையில்லை நான் விஷயத்துக்கு வரேன் அப்போ மெடிக்கல் ஆஃபீஸராக அட்டாச் பண்ணி விட்டுருக்கேன் ஏன் அப்படி போட்டிருக்கணுமாட்டா என்னை டிப்யூட் டிரெக்டராக போட்டால் எனக்கு நான் ஏற்கனவே சாவச்சியில் எம்எஸ்ஆ இருக்கிறேன் அங்கே டெம்பரரியா என்ன இன்கொயரி முடியும் வரைக்கும் இன்கொயரி ஃபெசிலிட்டேட் பண்ணணும் பண்ணுறதுக்காண்டி திருப்பி கூப்பிட்ருக்கினோம் இங்கே மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரிக்கு கூப்பிட்ருக்கினோம் அதுக்கு பிறகு அங்கே வச்சு இந்த இன்கொரியை முடிக்காமல் என்ன பேரஜினிக்கு டிப்யூட் டிரெக்டராக போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அடிச்சு ரிட் அடிச்சா ஐநூறு மில்லியன் கேட்டுருவேன் இவ ரிவ் பண்ணியிருக்கணும் என்ன ஆனா மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தாலும் பிரச்சனை ஏன் விழாலும் என்ன வச்சிருக்கணுமெண்ட்டு நான் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுறேன்டா திருப்பி அதுக்கும் பிரச்சனையா போயிடும் திருப்பி சாவச்சேரிக்கு என்ன விட்டாலும் பிரச்சனை சாவச்சேரிக்கு நான் போனா திருப்பி அங்க எல்லாமே பிஸ் ஆகி போயிருப்ப அதை விட செக்ரட்டரிக்கு நான் ஹியூமன் ரைட்ஸில் கடிதம் போட்டு அடிச்சு வச்சிருக்கேன் எனக்கு பேர்ஸனா இந்த கடிதத்துக்கு டிஃபெக்ஸ் அடிச்சிருக்கேன் இப்ப அந்த சொல்றது விழுங்கவும் இல்லாம துப்பவும் இல்லாம வாய்ச்சி வாய்க்கில் வச்சிருக்க முடியா வச்சிருக்கிற மட்டும் இருக்க இல்லாம கஷ்டப்பட்டு போய் சிக்கிறோம் இன்றைக்கி அர்ஜுன என்ன சேர வந்து இங்கே இருந்து ஹாஸ்பிட்டல்லிருந்து டூக் பேக் டு மினிஸ்ட்ரி அங்கே கூப்பிட்டுருக்கினோம் அங்கே இவரை இந்த கடைசி ஆயுதமாக இந்த தேப்பன் மாதிரியான ஒரு ஆள் அர்ஜுனதிலே என்ன சேரன்றது என் தேப்ப அப்பா மாதிரி சமன் அவரை கூப்பிட்டு திருப்பி என்ன செய்ய போயினமெண்டா என்ன அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்க போயினோம் விழா காலமே அர்ஜுன சேர பழி வாங்கி அவர் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து அவருக்கு தான் மோஸ்ட் சீனியர் பர்சன் அவர் கென்டி நேஷனல் ஹாஸ்பிட்டல் போகணும் அங்கே டாக்டர் ரேஷா பெனாண்டான்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மேனுன்ற வைஃபை கொண்டு அங்கே டிப்யூட் டிரெக்டராக இருக்கிறனால டிரெக்டராக கதைக்கிறதுக்கு தப்பி கணக்கை இருக்குது அடித்த லெட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது பப்ளிக் சர்வீஸ் கொமிஷனுக்கு அடிச்சு நான் ஒன்று கதைக்க விரும்பலாம் சேர பாதிக்கும் அப்படி இருக்க தக்கணியா இப்போ சேரை கூப்பிட்டு கடைசியாக ஏதோ கேட்கணும் போலேடாக்கு சார் என்ன கேட்டது நான் சார் மெசேஜ் போட்டுனா சார் நான் நாளையிலேருந்து லீவ் வார நாளைக்கு கண்டு ஓகேன்னு சார் மெசேஜ் போட்டிருக்கேன் எந்த அப்பாவை கூட்டிக் கொண்டது எந்த கண்ணக உத்திரத்துக்கு இப்படி ஒரு மொக்கங்கள் லால்பனாட்டிய பெண்ணாப்பட்டி மாதிரி ஒரு மொக்கங்கள் மோடு மோடு லால்பனாபிட்டிய வகை குடும்பம் இது பிரச்சனை இல்லை மற்ற பயனே நீத்தா ஓனேக்கா மே கேரள வித்திரக்காரங்கன்னா கருணாகல பெனாப்பட்டி சைடு என் அடுமகான சிங்கல் லீ மக்பத் கஹாண்டது இங்கிலீஷ் பழைய லீமக்பத் கஹான் பேர்னா கோமதம் எச்சரகாலி டிடிஜி எம்எஸ் விளாட்டியே மாங்க ஓ வீடியோமாங்கம்மா பெண்ணாங்க கூகுள்கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன் இவர்கள் டாக்டர் அத்தை பார்த்து கால் பண்ணி கேட்பார் அக்கறை பார்த்து ஹாஸ்பிட்டலில் யார் எம்எஸ்ஆர் இருக்கிறது ஆ அவர் இப்போ இல்லையா அப்போ வேறு யார் நீங்கள் டிரெக்டர் டிசிஎஸ் உங்களுக்கு தான் தெரியணும் ஹாஸ்பிட்டலில் யார் உங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கணும் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு கன்சல்டன்ட் டேட்டா பேஸ் ஒரு ஒரு அட்மின் டேட்டா பேஸ் கூட செய்ய தெரியாத டோ டாக்டர் பிரியந்தாத்த பார்த்து மங் கியான சிங்கலே மீ යන්ද අත් අතපත් කිය පුදකලට අඩම ගන කම්පියුටර කපාාවච කරලා හත්මින් ඩේට බේ එකක්ත් හදාගන්න බැරිනම් ගල් ීටගේ ඒ හරිම බ්දේට කරන්න බැන මට දුන්න එක ප්ඩේ කලන්න කියලාම දෙන්නයි කියලා ඒ කාලේ. ම ි මිේ ර ගහ ක් ොම ව පුදත් කලයා හවරුතු පහඩුවක් රාජිතත්ක එකක වෙලා ගේම ගහල ගහල හල අන්දමට කෝමද කියන්නටකම අමිස්ේන් කරන මගේ පුදත් කල මන් දන්න මන්න කියන්නේ මේ රට කෙලවෙල ගෙල තියෙන. කවරුත් වා ගන්න නෑ ම ඉන්කව ම මෝක රග ල රග ට පස ේස්ුක ද ල කියලා ත ද මන්න කියන මිස්ේන් න්න නෑ. உழமாட்ட ஓனே கரகாண்ட ஓன லியூ மக்களியாகாண்டு மன்னன் தாலியானோ மேக் மத்தி மே ஹொரு தேக்கொரு வகை இந்த மேக்க மேமனான் இத்தலை பலண்ட இது இப்படி என்று சொன்னால் நினைச்சி பாருங்கோ இவ்வளோ காலமும் நடந்த ப்ரொஜெக்ட்டுகள் இவ்வளவு நாளமும் வந்து பாவித்த பட்ஜெட்டுகள் இவ்வளோ காலமும் ஹாஸ்பிட்டலுக்கு கலெக்டேட் பண்ணின மனி கேஷுவல் இவ்வளோ காலமும் கோ கோல் பண்ணினா பிட்டுகள் இவ்வளோ காலமும் நாங்கள் எக்ஸ்பன் பண்ணின எக்ஸ்பென்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் பற்றி கதைக்கு தானே வேணும் ராசா வேணும் நான் நினைக்கிறேன் இது ஒரு எங்களோட மஹிந்த ராஜபக்சவோ அல்லது எங்களோடய ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அடுத்ததாக வரப்போரிய சஜித் அவர்களோ யாராவது ஒரு ஆள் இது சம்மந்தமான ஒரு இன்கொரியரி ஒன்றை செய்தால் சுகாதார அமைச்சே பிரான்ச் இல்லை இப்போ இப்போ பிரான்ச் தானே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க வெடிக்கல சிறச்சாலையில் இப்போ பிரான்ச்சில் ராசா மொத்தமாகவே உங்களுக்குள்ளே போவினா அவ்வளோ அதுதான் இந்த பொலிசி எனக்கு தெரியவில்லை முழு பேரும் போவினம் மன்னேக்கிறேன் நான் விஷயத்துக்கு வரணும் இந்த எம்ஓ ஒன்று அடிச்சிருக்கிறது எல்லாருமே மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் நானும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் தான் இப்போ கூட என்ன டிரெக்டராக போ டிப்யூ டிரெக்டராக போட இல்லாமல் போட்டால் போட்டா அந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட்டு எடுப்பேன் அதுக்கு தெரியாமல் மினிஸ்ட்ரியில் வச்சிருந்தா அந்த அதுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் எடுப்பேன் சாச்சேரிக்கு விட்டா ஜாழ்பாளத்துக்கே ரிட்டு எடுப்பேன் என்ன செய்யறேன்னு தெரியும் அவையும் கைகால் கொண்டு போனோட ஆஃப் பண்ணி வச்சுக்கொண்டு இப்படி செய்ய தேவையில்லை நீங்கள் இப்போ அத்தை பார்த்துட்ட டாக்டர் அத்தை பற்ற வீடியோ உங்களுக்கு நான் பப்ளிக்கில் போடுறேன் வாய்ஸ் ரெக்கார்டிங் அவர் சொல்கிறார் கன்சல்டென்ட்ல அவுத்தை நெதத்தைக்காய் உண்டு அதாவது வந்து வெளிநாடு போன கன்சல்டன் வந்த என்ன விட்டேன்னு எனக்கு என்ன சொல்லு ஒரு டிரெக்ட் டிசிஎஸ் இருக்க கன்சல்டன்ட் என்னென்ன வழியில் வழியில வந்து இங்கே வேலை செய்வான் இவையிட்ட வைத்த காட்டி சார் வைத்தில பிள்ளை இருக்கின்ற அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை வெப்சைட்ல அப்டேட் பண்ணுறாசா அதை பார்க்குறவன் பார்க்கட்டும் இதுதான் வேகன்சி இருக்கணும் இது வந்து ராஜா மாதிரி வாங்க எனக்கு விருப்பம் இல்லை புத்திரத்துக்கு போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டா தூக்கி போடுவேன் எனக்கு விருப்பம் இல்லாட்டி மன்னார்க்கு போடுவேன் வகை விட பேனி ඔබතු මලායි මේකන මත නමෙ එක කලවෙලා ඉවරයි. මන්න කියන්නේ කවරරික ඩින්වරරි එක ෆෝර්ම්රයි එක ෆෝම් කරන්න ඕන කියලා පල්ලි මොකරම මේකින් ආයරිටන් බැකයක් නෑ මේ සම්පර්ණම හෙල් සිිටම එක අයිරියිස් කරන්න වෙනවා. අ නානට මඩි එනක කෝල් වඳදිග කැව. පලන ජනික්ති නමවා පොයිතනයිඉල්යාන් පාකරදක. கெனவெறிஞ்ச கோல் பண்ணி பார்த்தோன்னே அடே நான் அடா இங்கே வந்து நிற்கிறதே மினிஸ்ட்ரி அங்கே வச்சுருந்தா அது தனக்கு பிரச்சனை தான் இங்கே போட்டிருக்காங்க பேருந்து இங்கே இருந்து பேருந்து எனக்கு தந்தாடா எனக்கு தந்த சேர்க்கே ஆபத்தடா அந்த தராது அந்த கடிதம் கூட நான் தான் அடிக்கணும் எனக்குரிய அடிதை நான் தான் அடிக்கணும் அந்த தராது இது இப்போ நெகோஷியேட் பண்ணுறதுக்கு அர்ஜினா எல்லாருன்னா சேவை மினிஸ்ட்ரிக்கு எடுத்துருக்கினா சேர்ம ஒரு பதிலோடு வருவேன் நான் சேர் சொல்கிறது முழுக்காக கேட்பேன் பட் என்னுடைய மக்களாக சேராண்டு வரைக்குல்ல அப்பாவா குடும்பமாக இல்லாட்டி தமிழ் சமூகமானு பார்க்குறேன் நான் இப்போ தமிழ் சமூகமாக தான் இருப்பேன் அன்றைக்கு ரிசிக்னேஷன்ஸ் லெட்டர் கொடுப்பேன் இருக்குது சார் நான் போய்ட்டு வரேன் நான் இனிமேல் மினிஸ்ட்ரிக்கு வர மாட்டேன்னு சொல்லி நாங்கள் மீண்டும் சந்திப்போம் மக்கள் பிரதிநியாக நாங்கள் மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கணும்னான்னு சொன்னீங்க பியூட்டிஃபுல் ஸ்மைல் காட் ப்ளஸ் யூ ப்ரோ தேங்க்யூ ஒன்று ரெண்டு கரப்பான் என்ன தயவு செய்து இந்த கரப்பு தான் தவக்கையெல்லாம் அடிக்க சொல்லி கேட்காதிங்க முக்கியமாக அந்த தவக்க டயரில் ஏறி போடும் மட்டும் பிரேக் அடித்து ம விழுந்தால் நான் தவக்கேலுக்கு எல்லாம் நான் அசிர்பால் அடிக்கிறேன் பாப்போம் என்ன thank you so much uh, we'll meet again நாளைக்கு பெரும்பாலும் சாவச்சேரியில் நாங்கள் சந்திப்பு you so much see you again